நம் மொழியே என்று சொல்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவங்க எல்லாம் பிரிவினைவாதத்தின் உடைப்பிறப்போர்கள். நாம் அனைவரும் பாரத தாயின் குழந்தைகள். மோடிஜி ஒரு இலக்கு வச்சிருக்காங்க. என்ன இலக்கு? அப்கி பார் 400 பார். பாரத தாயின் பொற்பாதங்களை வணங்கி சிறப்பான இந்த மாலை வேளையில் ஒரு இசை விருந்தை அனுபவித்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கெல்லாம் அரசியல் விஷயங்கள் உங்கள் காதுகளுக்கு எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கும் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மொழி பிரிவினுடைய மாநில தலைவர் என்ற முறையில் இந்த கூட்டம் எதற்காக, இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் பிற கட்சிக்கு வினோத் பி செல்வம் சொன்ன மாதிரி பிற கட்சிக்கெல்லாம் இதே மாதிரி நடத்த முடியாது. அவங்க எல்லாம் பிரிவினைவாதத்தின் உடைப்பிறப்பவர்கள். ஜாதியின் பேரில், மதத்தின் பேரில், மொழியின் பேரில், இனத்தின் பேரில் இப்ப நார்த் சவுத் டிவைடு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா பிஜேபி இல்லை என்றால் நமது தாய் இயக்கம் நம்ம எல்லாம் ஒருங்கிணைக்கிறோம். நாம் அனைவரும் பாரத தாயின் குழந்தைகள். அப்படி நினைத்து மொழி எது வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு இங்க இப்ப வினோத் சொன்னாங்கல்ல, தெலுங்கு அசோசியேஷனோட ரெட்டிஜி வந்திருக்கு, மலையாளம் அசோசியேஷன் அவர் பாபு வந்திருக்கு, பஞ்சாப் அசோசியேஷனோட தலைவர்கள் வந்திருக்கு, விஸ்வகர்மா அசோசியேஷனோட குளோபல் பிரசிடண்டே வந்திருக்காங்க. அதே மாதிரி கன்னடா அசோசியேஷன் மாதவா அசோசியேஷனோட தலைவர்கள் வந்திருக்காங்க, மராட்டி அசோசியேஷனோட தலைவர்கள் வந்திருக்காங்க, எத்தனை ஒரிசா அசோசியேஷனோட தலைவர்கள் வந்திருக்கு. எல்லா மொழியும் நம் மொழியே என்று சொல்கின்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. போன தடவை கட்சியில சில மாற்றங்கள் 3 வருஷத்துக்கு ஒரு முறை எங்க கட்சியில் இருக்கு. அதுல விநாயகம் ஜி இங்க எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற கேச விநாயகம்ஜி என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டேன். நான் 15 வருஷம் ஸ்டேட் புரோட்டோகாலா இருந்தேன். இந்த பொறுப்பு நீ எடுத்தா நல்லா இருக்கும். நான் சொன்னேன், எனக்கு வேணுமா, நீ தான் எடுக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் எப்போதும் பின்னாடி கர்த்தனுக்கு பின்னாடி வேலை செஞ்சுதான் பழக்கம். இல்ல இல்ல நீ முன்னாடி வரணும், இந்த மாதிரி விஷயம் எடுக்கணும்னு சொல்லி அந்த பொறுப்பு கொடுத்தோம். Chennai யில மட்டுமல்ல, நாங்க முதல்ல செஞ்ச விஷயம் அண்ணாமலைஜி நாங்கெல்லாம் உட்கார்ந்து பேசின பிறகு ஒரு சர்வே எடுத்தோம்.
அந்த சர்வேல 2 கோடி 81 லட்சம் பிறமொழி பேசுகின்ற மக்கள் தமிழகத்தில் இருக்கின்ற எங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடைச்சிருக்கு. சாதாரண எண்ணிக்கை இல்லை இது. அதில் 27% தெலுங்கு பேசுகின்ற மக்கள், 5.5% 6% மலையாளம் பேசுகின்ற மக்கள், ராஜஸ்தானி மக்கள் 2.5%. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர், மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி அத்தனை பகுதியிலும் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அத்தனை மாவட்டத்திலும் நாங்க அமைப்பை போட்டோம். அத்தனை மண்டலம் 1229ல 800 சில்லற மண்டல்ல எங்களால் அமைப்பு போட முடிஞ்சது. ஏனென்றால் நாம மொழி வேறையாக இருக்கலாம், உணவு பழக்கங்கள் வேறையாக இருக்கலாம், ஆனா வாழ்க்கை சம்பிரதாயம் தெய்வீகமும் தேசியவும் தான். அது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே சிந்தனையோட வாழுகின்ற மக்கள் நாமெல்லாம். அதனால்தான் இப்ப மோடிஜி வந்த பிறகு எவ்வளவு பெரிய கல்ச்சரல் நேஷனலிசம் எப்படி மாறி இருக்கு பாருங்க. அனைத்து இடத்திலும் வாழ்க்கை முறைக்கு இதுவரைக்கும் கடவுளை எதிர்க்கிறது அரசியல் இல்லைன்னா ஒரு முற்போக்கு சிந்தாகதி என்று எடுத்துக்காட்டி இருந்த காலகட்டத்தை மாறி இன்றைக்கு கடவுள் நம்பிக்கை வரணும். அதனாலதான் இன்றைக்கு அயோத்தியில் ராமர் கோவில் எழுப்பப்பட்ட போது பாரத நாட்டினோட அனைத்து கோடுகளிலும் தீபம் ஏற்றப்பட்டது. இதுதான் மக்களோட ஒற்றுமை. இந்த தேசத்தினுடைய சத்து என்னன்னு கேட்டா இதுதான், ஆத்மீயம் தான். இந்த ஆத்மீயத்தை புரியாம தான் இன்னைக்கு முட்டாள்கள் அநாகரிகமாக சனாதனத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ எங்களுடைய வேலை பிறமொழி பேசுகின்றவர்களும் இந்த நாட்டின் குழந்தைகளை. இப்ப தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ பேர் வேற மாநிலத்தில் போய் வேலை, அங்கேயும் இது இருக்கு. அங்க நம்ம பேரு லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ். எங்களுக்கு முதல்ல பேரு கொடுத்தது பிறமொழின்னு. அப்ப என்னோட மதுரை மீட்டிங்ல, ஸ்டேட் மீட்டிங்ல எல்லாரும் சொன்னாங்க, ஜி இந்த பிறமொழி வேலைக்கு ஆகாது, அதர் லாங்குவேஜில் வேலைக்கு ஆகாது, அதர்னு சொன்னா தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கு, பிறமொழினா மாத்தி வைக்கிறது. அதனால நேஷனல் லாங்குவேஜ் ஆக்கணும்னு சொல்லி அதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து அண்ணாமலைஜியும் விநாயகன்ஜி எழுதின காரணத்தினால அகில பாரதத்தில் அதுக்கு இன்னைக்கு மரியாதையும் மதிப்பும் வந்திருக்கு. ஏன்னா இது நேஷனல்ஸ் எல்லாம் இன்னைக்கு கர்நாடகாவிலே அவங்களும் லிங்குஸ்டிக் மைனாரிட்டின்னு வச்சது நேஷனல் லாங்குவேஜ் மாத்தி இருக்காங்க. எடுத்துக்காட்டா தமிழகம் இருக்கின்றது இன்னைக்கு. அதனால இந்த பிரிவுல நமக்குள்ள பேசுகின்ற மொழி வேறையாக இருக்கலாம். குடும்பத்துல நாம் எல்லாம் தாய்மொழி பேசணும்னு சொல்றோம். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு மொழியை பேசி ஆட்சிக்கு வந்த கட்சி இருக்கின்றது. ஆனால் இன்னைக்கு தமிழை வளர்த்தினது மோடியா ஸ்டாலினான்னு கேட்டா மோடின்னு எல்லாரும் உரக்க சொல்லுவோம். ஏனென்றால் அவரோட மூச்சில, அவரோட பேச்சில, அவர் செய்கின்ற அத்தனை விஷயத்திலும் ஒண்ணு திருவள்ளுவர் இருக்கும், இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏதாவது பெரியவர்கள் இருக்கும்.
மன் கி பாத் எடுத்து பாருங்க, யூஎன்ல போய் எப்படி பேசுறாங்க பாருங்க, எல்லா விஷயத்திலும். இன்னைக்கு பிஜேபி இப்போ எல்லாரும் கேக்குறாங்கல்ல, தமிழ் பத்தி பேசுறாங்க. ரெண்டு மூணு முக்கியமான விஷயம் பேசுறேன். ஏன்னா எனக்கு பிறகு சிறப்பாக பேசுகின்றதுக்கு வினோத் செல்வம் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதிக்கோட சந்ததி வினோத். எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு எம்பியாகவும் ஒரு அமைச்சராகவும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கட்டும் என்று என்னோட சகோதரனை நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் அதுதான் ஆசை. வரும் தலைமுறை தமிழகத்திலும் வளர வேண்டும். இங்கு வருகை தந்திருக்கின்ற முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும், எல்லா மொழி பேசுகின்ற எல்லா தலைவர்களுக்கும் எனது வணக்கம். அதே மாதிரி ஆதித்ய பேச வேண்டியது இருக்கு, கருநாகராஜன்ஜி வந்துட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறத எங்களோட பேச்செல்லாம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏனென்றால் நேத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சது இங்க வினோத் விஜயானந்தா. ஏன்னா இந்த பகுதியில நிறைய பிறமொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். என்னோட பேர் அந்த இன்விடேஷன்ல போட்டு விட்டாங்க. வித் போன் நம்பர் ஒரு 300க்கும் மேற்பட்ட போன் நம்பர் வந்துவிட்டு, ஜி வரலாமா, நான் வேற மொழி பேசுறது, கை தூக்குறாங்க பாருங்க. எத்தனையோ பேர் போன் பண்ணி கேட்டு எனக்கு வர முடியாது ஜி, ஆனா இது எதுக்காக நடத்துறேன்னு சொல்ல முடியுமா? நிறைய கேள்விகள். எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கு. விஜயானந்தம் சொன்னாரு, எனக்கும் இந்த அனுபவம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு இதெல்லாம் புது அனுபவம். அதனால நீங்க எடுத்து பாருங்க, பிஜேபி செய்கின்ற ஏதாவது ஒரு விஷயத்துல தமிழ்நாட்டை எங்கேயாவது ஒத்தி வச்சிருக்கா? இல்ல மேக்சிமம் பட்ஜெட்ல நிதி கொடுத்திருக்கின்றது தமிழ்நாட்டுக்கு தான். அதே மாதிரி பாருங்க, எஸ்எஸ்சி எக்ஸாம் வரப்போகுது. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட எக்ஸாம் பிப்ரவரி 27ல இருந்து மார்ச் 5 வரைக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இது சிஏபிஎஃப்னு இந்த எக்ஸாமுக்கு பேரு, கான்ஸ்டபிள் எக்ஸாம். அதுல CISF, BSF, ITBP, CIS, CRPF இதுக்கெல்லாம் இளைஞர்களை எடுக்கிறாங்க. முதல் தடவை பாரதத்துக்கு சுதந்திரம் கிடைத்து முதல் தடவை 15 மொழிகள்ல இந்த தேர்தல் எழுத முடியும். 15 மொழியில தன்னுடைய தாய்மொழியில் எழுத முடியும். இது யாரு கொண்டு வந்தது? ஏன் திமுக எத்தனையோ தடவை ஆட்சியில் இருந்தாங்களே, கொண்டு வர வேண்டியதானே? அப்போ வாய்மொழி பேசுறது இல்ல, செய்து காட்டுவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர், நரேந்திர மோடி அவர்கள். ஏனென்றால் தாய்மொழி பேசுகின்ற போது அவனுக்கு அவனோட தாயோட மொழியே அதே விஷயத்தில் எழுதும் போது அது பஞ்சாபில் எழுதலாம், மராத்தியில் எழுதலாம், மலையாளத்தில் எழுதலாம், தெலுங்கில் எழுதலாம், எந்த பாஷையில் வேணாலும் எழுதலாம். ஆனா அவனுக்கு அது கற்றுக்கொள்கின்ற திறமை அதிகமாகும். அது மட்டுமல்ல, அவனுக்கு அது வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அவனுக்கு எங்க போனாலும் வாழ முடியும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற எத்தனையோ பேர் இன்னைக்கு பிஜேபியில டெல்லியில கவுன்சிலரா இருக்கு.
பாம்பேல செல்வராஜ் என்பவர் எம்எல்ஏவா இருக்கு. வேற எந்த மாநிலத்திலும் இந்த பிரிவினை பார்க்கறது இல்லை. ஏனென்றால் இவங்களுக்கு அரசியல் வெயில் காய்வதற்கு கிடைக்கின்ற ஆயுதம் மொழி. நமக்கு அது இல்லை. நமக்கு இது வாழ்க்கைக்கே வாழுகின்ற வார்த்தை பரிமாற்றத்துக்கு தான் மொழி. இதுதான் வித்தியாசம். அதனால பிஜேபியில இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, வேறொரு விஷயம் எடுத்துட்டாங்க, ஜாதி சென்சஸ். அடுத்தது எப்படி நமக்குள்ள சண்டை மூட்டலாம், ஜாதி சென்சஸ் எடுத்துட்டாங்க. ஆனா மோடிஜி இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது ராவண ராம யுத்தம். ராவணனுக்கு 10 தலை, ஆனா ராமனுக்கு ஒரே தலை. ராவணன் எடுக்கின்ற அம்பெல்லாம் மோடி உடைச்சிட்டு இருக்கு. ஜாதி எடுத்த உடனே மோடிஜி ஒரே வார்த்தையில தொடச்சிட்டாங்க. எப்படி தெரியுமா? எனக்கும் ஜாதி உண்டுன்னாரு. அப்ப எல்லாரும் என்ன மோடிஜி ஜாதி பேசுறாங்க, எனக்கு 4 ஜாதி உண்டு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த 4 ஜாதியை பத்தி சொன்னார்கள். 1 மகளிர், 2 இளைஞர்கள், 3 விவசாயிகள், 4 ஏழைகள். இதுதான் என்னோட ஜாதி. இதுக்கு மேல அவங்களால பேச முடியல. இப்ப ஜாதி சென்சஸ் பாவம் பப்பு மட்டும் எல்லா இடத்திலும் போய் ஜாதி சென்சஸ் ஜாதி சென்சஸ் பேசிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலும் இந்த தடவை மாற்றம் வந்தே வேணும். ஏன் தெரியுமா? நமக்கு பாரதத்திற்கு எப்படி மோடியை கிடைத்திருக்கின்றோ அதே மாதிரி தமிழகத்திற்கு கிடைக்கின்ற வரதானம் தான் இன்னைக்கு IPS தூக்கி எறிந்து நமக்காக தேச வேலைக்கு இறங்கி வந்திருக்கின்ற அண்ணாமலை அவர்கள். அவர் சுயநலமா சிந்தித்திருந்தால் அவரோட குடும்பத்தோட நல்லா இருந்து ஒரு டிஜிபியா ரிட்டையர் ஆயிருக்கலாம். பாவம், எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு இடத்துல போகும்போதும் அந்த யாத்திரை எல்லாம் போகும்போது தெரியும் எப்படி இழுத்து பிடிக்கிறார் அவரு, எப்படியெல்லாம் அவரு கஷ்டப்பட்டு. அதே மாதிரி நைட்டு 12:30 1 மணி வரைக்கும் சுத்து பயணம், காலையில 6 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை செய்ய வேண்டியது. ஏனென்றால் இன்னைக்கு மக்கள் அலை மோதுது அண்ணாமலைஜியை பார்க்கறதுக்கு. அவரோட பேச்சுல கிளாரிட்டி இருக்கு, நியாயம் இருக்கு, அவர் சொல்கின்ற ஓரோரு வார்த்தையும் நடந்து கொண்டே இருக்கு. இதேதான் மோடிஜிக்கு அகில பாரதத்தில் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, தலைவரே இந்த தேர்தல்ல பிஜேபி எத்தனை சீட்டு ஜெயிக்கும்னு எங்களுக்கு தெரியாது, நல்லா வாக்கு ஏறும், நல்லா சீட்டும் வரும். ஆனால் 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகன் மட்டுமே உட்கார முடியும் இன்னைக்கு மக்கள் நம்பிக்கையுடன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம இதுக்கு என்ன செய்யணும் அது மட்டும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நேரம் எடுக்காம நான் அந்த விஷயத்தை மட்டும் சொல்றேன். நாம இதுல என்ன செய்ய முடியும்? நாமெல்லாம் இன்னைக்கு கட்சிக்காக கொஞ்சம் நேரம் கொடுக்கணும், இதெல்லாம் செய்யணும்னு எண்ணத்தோட வந்திருக்கோம். ஏன்னா மோடிஜி ஒரு இலக்கு வச்சிருக்காங்க. என்ன இலக்கு? அப்கி பார் 400 பார். அதுதானே கோஷம். அது நடத்தணுமா வேண்டாமா? அது தமிழகத்திலிருந்து வரணுமா வேண்டாமா? நாம செய்ய வேண்டியது நம்ம பூத்துல இப்ப இங்க வந்திருக்கின்ற அத்தனை பேரும் அசோசியேஷன் ஆளா இருந்தாலும் சரி, நீங்க சின்ன சின்ன கூட்டங்களை கூடுங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்க. என்னோட நம்பர் அதுல இருக்கு, உங்களுக்கு ஆளுங்க வந்து பேசு. அந்த பூத்துல புது 370 ஓட்டு வாங்கணும். புதுசா, பழைய ஆளுங்க இல்ல, புதுசாக 370 ஓட்டு எங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். வெற்றி நாங்க பாத்துக்கிறோம். பூத்துக்கு 370, 370 இலக்கு பிஜேபிக்கு தனியா வச்சிருக்கு. ஏனென்றால் சொன்ன வார்த்தையை காப்பாத்துனது. போன மேனிபெஸ்டோல நாங்க சொன்னோம், அயோத்தி ராமர் கோவில் கெட்டியே தீருவோம்னு சொன்னோம். 500 ஆண்டு காலமா பாடுபட்டது கெட்டி காட்டணும். 370 இல்லாம செய்வோம்னு சொன்னோம், செஞ்சு காட்டணும். அதே மாதிரி 370 ஓட்டு ஒரு பூத்துல, இதுதான் நமக்கு இலக்கு. 370 ஓட்டுனா எவ்வளவு குடும்பம்? எவ்வளவு குடும்பம்? 100, 100, 110 குடும்பத்தை நாம தொடர்புல வச்சிருப்போம். இது நாம தனியா ஒரு சங்கல்பம் எடுக்கணும், ஒரு பிரதிஜை எடுக்கணும். சும்மா வாயால பேசி மோடிஜி அப்படி பண்றாரு, அண்ணாமலைஜி அது இல்ல. என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன? இதற்காக ராமர் தமிழகத்துக்கு வந்த போது அனில் என்ன செஞ்சாங்க, வானரப்படை என்ன செஞ்சாங்க, நாமளும் அதோ புனர்ஜென்மம் தான் நாமெல்லாம். அப்போ நாமளும் அதுக்காக உழைக்க வேண்டும். நவோதயா ஸ்கூல் தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் பிஜேபி தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும். நமது குழந்தைகள் நமது தாய்மொழியில் படிக்க வேண்டும் என்றால் பிஜேபி ஆட்சிக்கு வர வேண்டும். இப்ப பாருங்க, ரேஷன் கடையில பிற மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு அரிசி கொடுக்கிறதுக்கு திட்டம் இருக்கு. ஆனா தமிழகத்தில் கொடுக்க மாட்டேன்றது. அது கொடுக்கணும்னா பிஜேபி ஆட்சிக்கு வர வேண்டும். எல்லா நல்லது நடக்கணும்னா பிஜேபி ஆட்சிக்கு வர வேண்டும். அதனால ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நடக்கணும்னா பாருங்க, 10,000 கோடி இந்த நாட்டுக்கு மிச்சம் வரும். 10,000 கோடி வேணுமா வேண்டாம் என்று முடிவு பண்ண வேண்டியது நாம. அதற்காக நாம் எல்லாம் பாடுபடுவோம் என்று சொல்லி நேரத்தின் அருமையை சொல்லி கருதி, ஏனென்றால் நீங்க எல்லாம் 4, 4:30 உட்கார்ந்துட்டு இருக்கோம். இசை எப்படியா 9 மணி வரைக்கும் போயிருப்போம். இருந்தாலும் நாங்க நேரத்தை அருமையை கருதி எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இமீடியட்டா ஆரம்பிச்சிருவோம்னு சொன்னோம். இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த ஓரோ உள்ளங்களுக்கும் பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.